வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வாழைக்காய் வச்சு பொடி மாசு தாங்க செய்கிறோம். இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. சட்டுன்னு செய்திடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் பொடி மாசுக்குங்க மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மேல் நுனியும் கீழ் நுனியும் வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம வேக வச்சுக்கும்போது சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கும்போது சரியாக இருக்கும். ரொம்ப அதிக குழைய வேக வைக்கக்கூடாதுங்க. நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டுக்கலாம். வாழைக்காய் பத்து நிமிஷம் பக்கம் வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. தனியாக எடுத்து சூடு ஆற வச்சுக்கலாங்க. ரொம்ப குழைவாக வேக வச்சிடக்கூடாதுங்க. இப்போ சூடாரிச்சுங்க. வாழைக்காயினுடைய மேல் தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டுங்க. இதை துருவி எடுத்துக்கலாம். பெரிய துருவல்ல துருவிக்கலாம். தோல் உரிச்சிட்டு துருவி வச்சுட்டு இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டுங்க. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ஆயில் கடலெண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்குன சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், விருப்பப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டி வெங்காயத்தை தவிர்த்துட்டும் கூட செய்யலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. சிறிதளவு பொடியாக நறுக்குன இஞ்சி, இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே பொடி மாசுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இப்போ துருவி வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டாச்சுங்க. இப்போ கடைசியாக துருவின தேங்காய் துருவலையும் கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலையும் கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இந்த வாழைக்காய் பொடி மாஸ் வந்துங்க ரச சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம், புளிக்குழம்பு, அது மட்டும் இல்லாமங்க எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ வாழைக்காய் பொடி மாஸ் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான சுவையான வாழைக்காய் பொடி மாஸ் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.